என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தினப்பலன் வீடியோ நம்ம ஷார்ட் வீடியோவாக கொடுத்துட்டு இருந்தோம். அதிசக்தி வாய்ந்த மங்கள வாரம், அதிசக்தி வாய்ந்த புதன் வாரம், அதிசக்தி வாய்ந்த சுக்கிரவாரம் தவற விடாதீங்க அப்படின்னு நம்ம தினமும் ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வீடியோ கொடுத்தோம். ஆனால் அன்பு உறவுகள் கொஞ்சம் விரிவாக கொடுங்க, இன்னும் ரொம்ப விரிவாக கொடுங்க, பன்னெண்டு ராசிக்கும் அப்படியே பலன் சொல்லுங்கள், ராசி பலன் சொல்லுங்கள், சுருக்கமாக சொல்லுங்கள். ரொம்ப உறவுகள் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணியே கேட்டாங்க. சரி, அன்பு உறவுகள் கேட்டால் நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சு தானே ஆகணும். அதனால் இன்றைக்கி அஞ்சு மணிக்கு நம்ம வந்து வீடியோ ஒளிபரப்பு செஞ்சாச்சு. கொஞ்சம் லாங் வீடியோ தான், ஒரு நிமிஷம் வீடியோங்கிறது ஒரு ஒம்பது நிமிஷம் வீடியோவாக இருக்கும். பன்னெண்டு ராசிக்கும் நாளைக்கு என்ன அப்படிங்கிறதையும் ஒரு விளக்கமாக கொடுத்துருக்கோம். என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சுருக்கமாக கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே நான் லிங்க் கொடுக்குறேன். சின்ன ப்ளே பட்டன் தெரியும், டச் பண்ணி பாருங்கள், அது வீடியோக்குள்ளே போகும். உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைங்க நீங்கள் சுருக்கமாக ஷார்ட் வீடியோவை கொடுங்க அப்படின்னாலும் கமெண்டில் கொடுங்க. யார் அதிகமாக கொடுக்குறீங்க, இந்த வீடியோ சரியாக இருக்கும் சரியெல்லாம் நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ பொதுவாக நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, உங்களுடைய மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து அப்படி வீடியோ கொடுப்போம், இல்லை அப்படின்னா ஷார்ட் வீடியோவாக கொடுக்கலாம். உங்கள் பதில் தான்.